திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தன்னதன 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 தனாதாத்த தந்ததான அன்னமிசை செந்நளின சென்மி கண கன்னியம தன்னமய புலால் யாக்கை துஞ்சிடாதென்று அந்நினைவுற்றன்னினைவற்றன்னியரிற்றன்னெறிபுக் கன்னிய சற்றுலா மூச்சடங்க யோகம் என்னும் அருட்கிண்ணமுடை பன்னவைகற்றின்னவை விட்டின்னனமைத் தொடா மார்க்கம் என்புறாதென்று இன்னதெனக்கென்னு மத புன்மைகெடுத்தின்னல் விடுத்தின்னதெனப்படா வாழ்க்கை தந்திடாதோ கன்னல் மொழி பின்னழகத் தன்ன நடை பண்ண உடை கண்ண விரச்சுறா வீட்டு கெண்டையாளை கன்னமிட பின்னிரவிற்றுண்ணு புரை கண்முழையிற் கண்ணிலையிற் புகா வேர்த்து நின்ற வாழ்வே பொன்னசல பின்னசல சென்னியினர் கண்ணபுரப் பொன்னிநதிக்கரா நீர் புயங்கநாதா பொன்மலையிற் பொன்னி நகர் புண்ணியர் பொற்பொன்மவுலி பொன்னுலகத்திராசாக்கள் தம்பிரானே.